சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, வரும் அவா அமாவாசை நாளன்று இரவு உன் கனவில் வரப்போகும் விஷயத்தை இன்று உன் அப்பா சொல்ல வந்தேன். இந்த அமாவாசை நாள் உனக்கு மிக முக்கியமான நாள். உன் வாழ்க்கைக்கு மிகவும் மாற்றப்பட்ட நாள். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்காத திருப்பம் வரும் நாள். இந்த திருப்பம் உனக்கு நல்லதா கெட்டதா என்று உன் சாயப்பா சொல்வதை பொறுமையாக கேட்டு தெரிந்து கொள். ஒரு நல்ல காரியம் நடக்கப் போகிறது. அன்று இரவு உன் கனவில் வரப்போவது உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர், உனக்கு மனதுக்கு பிடித்தமான ஒருவர். அவரது ஆத்மாதான் உன்னுடைய கனவில் வரும். இது உனக்கு திருப்பத்தை கொடுக்க போகும் கனவு. நான் சொல்பவர் மட்டும் உன் கனவில் வந்துவிட்டால் உன் வாழ்க்கையின் நிலையை மாற்றப் போகிறார். எதற்காக தெரியுமா? உன் வாழ்க்கையில் உன் முன்னோர்கள் சாபத்தால் நீ பட்ட வலிகள் அதிகம். அதை போக்கத்தான் இன்று இந்த அமாவாசை நாளன்று உன்னை தேடி வருகிறது. இந்த ஆத்மா அன்று வந்து உன்னை அளவில்லாமல் அளவில்லாமல் ஆசீர்வாதங்களை கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கப்பட்டு வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை கஷ்டங்களையும் மாற்றி நல்ல நல்ல சந்தோஷமான நினைவுகளையும் கொடுத்து உனக்கு என்னென்ன வேண்டுமோ அதையெல்லாம் ஆசீர்வாதத்தோடு கொடுக்கப் போகிறது. முன்னோர்களின் சாபத்தால் எத்தனையோ குடும்பம் தலை தூக்காமல் போயிருக்கிறது. ஆனால் உன் இல்லத்தில் இருக்கும் முன்னோரின் சாபத்தை முறிக்க உன் முன்னோரே தேடி வரப்போகிறார். கவலை கொள்ளாதே. நீ இப்பொழுது நடந்து முடிந்த பிறகு நம்புவாய் அல்லவா? அப்பொழுது உன் அப்பாவுக்கு நீ நன்றி சொல்வாய். அதுவரை உனக்காக நான் பொறுமையோடு காத்திருப்பேன். இந்த ஆத்மா நீ படும் காரியங்களை பார்த்து வருத்தத்தோடு இருந்தது. எப்படியாவது உனக்கு இதை தீர்த்து ஆசீர்வாதம் கொடுக்க வேண்டும் என்று காத்திருக்கிறது. அதை அன்று அமாவாசை நாளன்று கொடுத்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்ற காத்திருக்கிறது. இதை தவறாமல் பெற்று கொண்டாயேனால் உன் வாழ்க்கை இனி மாற்றப்படும். இந்த சாபத்திலிருந்து நீ வெளியே வந்துவிடலாம். உன் வாழ்க்கை தரமும் முன்னேறும். உன் கவலையும் கஷ்டமும் தீரும். வாய்ப்பை தவறவிடாமல் பெற்றுக்கொள். அமாவாசை வரை பொறுமையாக இரு. உன் முன்னோர்களை வணங்கி வா. நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.